சரி, இப்போ அடுத்த ஆரம்பிக்கலாம். கவனி. நம்ம கூட்டு சராசரி லாப முறை அப்படிங்கிற மெத்தட் பார்க்க போகிறோம். கூட்டு சராசரி லாப முறையில் என்ன செய்யணும் அப்படின்னா, சிம்பிளாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, அங்கே கொஷின்லேயே கூட்டு சராசரி முறையை பயன்படுத்தி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ நீங்கள் சாதாரண சராசரி லாப முறையா இல்லை கூட்டு சராசரி லாப முறையாங்கிறத புரிஞ்சுக்கலாம். சரியா? அப்போ இந்த கொஸ்டின் என்ன கொடுத்துருக்குறான்? கூட்டு சராசரி லாப முறையை பயன்படுத்தின்னு வந்தாவே நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, கொஸ்டினை அப்படியே எடுத்து அப்படியே எழுதுங்க. ஃபர்ஸ்ட் கணக்கு அப்புறமா போட்டுக்கலாம். கொஸ்டின் அப்படியே எடுத்து எழுதும்போது ஆண்டுன்னு ஒரு காலம் இருக்கும், அப்புறம் லாபம் நிறைகள் அப்படின்னு இருக்கும். இதை அப்படியே நம்ம எடுத்து எழுதிக்கலாம். இப்போ ஆண்டு நம்ம எந்த வருஷம் இருக்குது? ஃபர்ஸ்ட் வருஷம் சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஐயா.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எவ்வளோ? பத்தாயிரம் ரூபாய் லாபமா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு போட்டாச்சு. அடுத்தது நான் அதான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முடிச்சுட்டு அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாறுல எவ்வளோ இருக்கு?
நிறைகள் ஒன்று. ரெண்டாயிரத்தி பதினாறு ஐயா. பன்னெண்டாயிரம்.
பன்னெண்டாயிரம் ரூபாய் லாபம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுல பதினாறாயிரம் ரூபாய் லாபம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அடுத்த வருஷம் இருக்கா? அவ்வளவுதானே, பதினேழாயிரமா? பதினெட்டாயிரம் ரூபாய், எயிட்டீன் தௌசண்ட். ஸோ இதை தான் எடுத்து எழுதியிருக்கிறோம். இங்க பாரு, கவனி நல்லா. இப்போ கொஸ்டின்லேயே இதுவும் இருக்கும், நிறைகள் அப்படின்னு சொல்லி ஒன்று ரெண்டு மூணு நாலு இப்படி நம்பரை கொடுத்து வச்சிருப்பான். இதுதான்பா அவன் கேட்டு வச்சிருக்கிற கேள்வி. இப்போ இந்த கொஸ்டின்ல இருந்து நாம எப்படி கணக்கை நாம போடுறது, எப்படி முடிக்கிறது அப்படின்னு சொன்னா, ஒரு காலம் எக்ஸ்ட்ரா நீ வந்து ஓப்பன் பண்ணிக்க. ஓப்பன் பண்ணிட்டு பெருக்கு தொகை அப்படின்னு சொல்லி போட்டுருங்க. என்ன தொகை? பெருக்கு. ஒன்றும் இல்லை, இந்த வருஷத்தை விட்டுருங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த லாபமும் நிறைகளும் இருக்கு இல்லையா, இது ரெண்டுத்தையும் பெருக்கி அப்படியே போடணும். அவ்வளோதான் விஷயம். இப்போ பத்தாயிரம் பெருக்கல் ஒன்று எவ்வளோ வரும்? பத்தாயிரம் தான் வரும். அதே போல பன்னெண்டாயிரம் பெருக்கல் ரெண்டு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வரும், டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட். அடுத்தது பதினாறாயிரம் பெருக்கல் மூணு, அப்போ ஒன்று ரெண்டு மூணு ஜீரோ மூணு ஆறு பதினெட்டு, மீதி ஒன்று மூணு ஒன்று நாலு, நாற்பத்தி எட்டாயிரம். அடுத்தது நாலாவது பெருக்கிடலாம். ஒன்று ரெண்டு மூணு ஜீரோ நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, மீதி மூணு நாலு மூணு ஏழு, எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். இது மாதிரி பெருக்கி போட்டுட்டு இந்த அமௌண்ட்டு எவ்வளோ இருக்குது மொத்தமாக கூட்டிக்கோங்க. நிறைகளின் எண்ணிக்கையை கூட்டிக்கோங்க ரெண்டுத்தையும். ஆண்டு இந்த லாபம் இதெல்லாம் விட்டுடலாம். நிறைகளின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று மூணு மூணு ஆறு நாலு பத்து, இதை கூட்டும்போது மூணு ஜீரோ ரெண்டு எட்டு பத்து நாலு பதினாலு, மீதி ஒன்று எட்டு நாலு பன்னெண்டு ரெண்டு பதினாலு ஒன்று பதினஞ்சு, ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம். இதுதான் கூட்டு லாபம் அப்படின்னு சொல்லி பேரு. லாபம்னு கூட எடுத்துக்கலாம். சரியா? அடுத்ததா நாம் இதை வச்சு சராசரி கண்டுபிடிக்கலாம். சராசரி லாபம் ஈக்குவல் டு பெருக்கு தொகை அப்படின்னு கூட நம்ம போட்டுக்கலாம். பை நிறைகளின் எண்ணிக்கை, நிறைகளினுடைய எண்ணிக்கை. பெருக்கு தொகை மூலமா நமக்கு கிடைச்ச லாபம் பை நிறைகளின் எண்ணிக்கை. எவ்வளவு அமௌண்ட் கிடைச்சதுன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் பை நிறைகளின் எண்ணிக்கை எத்தனைன்னா பத்து.
நாலாயிரம் பத்தாயிரம்.
பத்தாயிரம்.
அதை ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ.
இந்த பத்து கூடி இருக்கும் இல்லையா நிறைகளின் எண்ணிக்கை டோட்டல் எவ்வளோ வருது? பத்து.
பத்தாயிரம்.
அப்போ இந்த அமௌண்ட்ல பத்தால வகுக்கும் போது ஒரு ஜீரோ கட் பண்ணிட்டோம்னா நமக்கு பதினஞ்சாயிரத்தி நானூறு நமக்கு கிடைக்குது.
நானூறு.
இதுதான் சராசரி லாபம். ஆச்சா, இப்போ இது முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேல நற்பெயரை கண்டுபிடிக்கலாம். நற்பெயர் வழக்கம் போல நம்ம என்ன செய்யணும்?
பெருக்கணும்.
பெருக்கணும். எத்தனை ஆண்டு கொள்முதல் சொல்லியிருக்கிறான்?
கொள்முதல் மூணு.
மூணாயிரம்.
மூணு. அப்போ நற்பெயரை கொடுத்து சராசரி லாபம் பெருக்கல் கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை. இப்ப சராசரி லாபம் நம்ம பதினஞ்சாயிரத்தி நானூறு, கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை எத்தனை ஆண்டு சொல்லியிருக்கிறாங்க?
மூணாயிரம்.
மூணு ஆண்டு. அப்போ மூன்று ஆண்டு கொள்முதல். அப்போ மூணு ஆண்டு பெருக்கிடு. மூணு ஆண்டு பெருக்கும்போது ஜீரோ ஜீரோ நான் பன்னெண்டு மீதி ஒன்று, ஒன்று பதினஞ்சு ஒன்று பதினாறு மீதி ஒன்று மூணு ஒன்று நாலு, நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூறுபா, forty six thousand two hundred. இவ்வளோதான் விஷயம். இப்போ இதுதான் நமக்கு நற்பெயராக வந்து கிடைக்குது. இதுதான் கூட்டு சராசரி லாப முறை. மறுபடியும் சொல்கிறேன், கூட்டு சராசரி லாப முறைன்னு கொஸ்டின் வந்தாவே கொஸ்டினை பார்த்து அப்படியே எழுதுங்க. மூணு காலம் உனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நாலாவது ஒரு காலம் எக்ஸ்ட்ரா பிரிச்சுட்டு அப்படியே பெருக்கி பெருக்கி போட்டுக்கோங்க. பெருக்கு தொகைன்னு வச்சுக்கலாம். பெருக்கி போட்டுட்டு நமக்கு எவ்வளோ அமௌண்ட் வருதோ அந்த அமௌண்ட்டை லாபமாக மேலே எடுத்துன்னு போயிடுறோம். மொத்த லாபம் கூட நம்ம எழுதி எழுதிக்கலாம். சரியா? கூட்டு சராசரியின் மொத்த லாபம் கூட எடுத்துக்கலாம். அப்போ மொத்த லாபம் இந்த இடத்துல எழுதிட்டு நிறைகளின் எண்ணிக்கை பத்து, பத்தால நம்ம அந்த மொத்த லாபத்தை வகுத்தோம்னா பதினஞ்சாயிரத்தி நானூறு. அதில் சராசரி லாபம் நாம் இப்போ எடுத்துட்டோம், பதினஞ்சாயிரத்தி நானூறு ரூபாய் கிடைச்சிருச்சு. பெருக்கல் கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை, கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை கொஸ்டின்லேயே இருக்கும் ஏற்கனவே. அப்போ மூணு ஆண்டு கொள்முதல் அவனே கொடுத்துருக்குறான். அப்போ அதெல்லாம் பெருக்கும் போது நமக்கு நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூறுபா நற்பெயராக நமக்கு கிடைக்குது. இந்த மெத்தட் தான் கூட்டு சராசரி லாப முறை. அவ்வளோதான்.